வேற ஒன்றும் தேவையில்ல.
ம்.
வேற ஒன்றும் தேவையில்லை. தண்ணி வேணும் ஐயா.
என்னக்கா விசேஷம்? ஆர்டரா? ஆர்டர் இல்லை தம்பி.
வேற ஏதாவது அரைக்கணுமா?
இல்லை.
ஆ, பாலும் ஜீனியும் வாங்கிட்டு வந்தா இந்த ரவா பாயாசம் செய்வோம்ல, அந்த மாதிரி கூட செய்யலாம்.
இல்லை. ம். இது தண்ணி கொதிச்சோன்னா இதை அதில் போட்டு இந்த ரைஸை தூக்கி அதில் போட்டு வடிக்க போகிறோம். கொதிய வைக்க போகிறோம். என்னப்பா இப்படி பண்ணுறீங்களப்பா? சீரக சம்பாவா? இல்லைம்மா, பாஸ்மதி.
என்ன தண்ணி அது இல்லைம்மா?
அது குழம்பு இது தாளிச்சாவுக்கு பாஸ்மதி தம்பி.
நாங்கள் வச்சிடவா? ஆமாம்.
இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சு. அம்மா தயிர் அப்படியே பிரித்து கொடுமா, கட் பண்ணி. தயிர் பிரித்து அப்படியே கட் பண்ணி ஒரு குண்டால வச்சுரு, நான் எடுத்து ஊற்றிக்கிறேன். எனக்கு பிடிக்காதா? பாஸ்மதி பிடிக்காதா? பிரியாணி பிடிக்காதா? என்ன ஒரு ஆச்சரியம்
உன்னை கலாய்க்கிறாங்க.
தம்பி, என்ன கலாய்க்கிறியா?
ஐயோ, எனக்கு பிரியாணி பிரியாணி ஐயோ அப்படிதானே சொன்னாங்க.
பிரியாணி எனக்கு பிடிக்காதுன்னு போட்டிருக்கு மொட்டையா. அது என்ன பிடிக்காதுன்னு தெரியல. தண்ணி கொதிக்கிறதா?
சரி,
கொதிக்கிறது.
இது என்ன, இது பச்சரிசி தானே?
ம். இந்தா, அப்போதான் பிரியாணி சாப்பிடனா முந்திரி பருப்பு சாப்பிடுதா? அதுவும் பிடிக்காதா? அப்போ தக்காளி சாப்பிடு, இல்லைன்னா புதினா சாப்பிடு. எப்படி
இதில் வச்சிடவாமா?
என்னது?
பச்சரிசி.
ம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிறதுக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சிட்டிங்களே, அரிசி உடஞ்சிராதா ரொம்ப நேரம் ஊறுனா?
அததான் நானும் சொன்னேன்.
20 நிமிஷம் டைம் தம்பி. இது வேகிறதுக்கும் அந்த வெந்நீர் கொதித்து இந்த இது அரிசியாக போட்டு வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும், முடிஞ்சிடும்.
ஆனா இது 20 நிமிஷத்துல இது வேகுமா?
டைம் கீப்பப்பாக இருக்கும். இந்த தயிரை கொடுத்துட்டு போறியா? தயிர் தயிர் தயிரை கட் பண்ணி கொடுத்துட்டு போனேன். ஆ
நீ கட் பண்ண மாட்டியா? என்ன பண்ற நீ? கத்திரிக்கோல் அங்க இருக்கு பாரு, கண்ணு தெரியாத பைத்தியம்.
இந்தா அது பாத்திரத்தில் வையின்ன.
எது எது கட் பண்ணணும்? இது போதுமா? நான் எடுத்துருவேன் வெங்காயத்தை.
எந்த பக்கம் போகிற?
இங்க போனா.
ஓ போ. பாஸ்மதியும் பிடிக்காது, பிரியாணியும் பிடிக்காதா? வாவ், அருமை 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 சகோதரா. சாதா செட்டிநாடு ஸ்டைல் குழம்பு தான் பிடிக்கும். ரைட்டோடு நீ மாலைக்கு போயிட்டு வா. உனக்கு அழகான ஒரு செட்டிநாடு சிக்கன் கிரேவி, நாட்டுக்கோழி செட்டிநாடு சிக்கன் கிரேவி போட்டு தரோம்.
மூணு வெங்காயம் போதுமா?
ஆ 10 பேர் சாப்பிட்ற மாதிரி போடு. ஏய் உழு, அட உளுறியா என்ன? நான்சென்ஸ்.